இப்போ ஒரு காலி பாட்டில் பொதுவாகவே இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணிருக்குன்னா, அதுலேயும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுச்சு. அது 10 ரூபா காலி பாட்டில். அதை வந்து இப்போ வந்து ஒரு குவார்டர் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, ஒருத்தர் போய் வந்து கடையில் போய் வாங்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த பாட்டிலை வந்து திருப்பி கொடுத்துட்டா 10 ரூபா கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் வச்சாங்க. சரி, திருப்பி கொடுக்குற பாட்டிலு மறுபடியும் வந்து இதுக்கு போனோம், எங்கே டிஸ்லரிஸ் போகணும். டிஸ்லரிஸ் போகணும், க்ளீனிங்க்கும் அதே போல் அவங்க மறுபடியும் வந்து அதை ரீஃபில் பண்ணி அதை கொடுப்பாங்க. அது இது தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இந்த குப்பை பெருக்கிறவங்க, அதே போல் பேப்பர் பொறுக்கிறோம், பேப்பர் பொறுக்கிறோம்னு சொல்கிறோம், பேப்பர் எடுக்கிறவங்க, அந்த மாதிரி. அதே போல் வந்து இந்த பழைய ஈயம் பித்தளை செம்பு இந்த மாதிரி இந்த பிஜேபி மாதிரி காயலாங்கடை இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காயலாங்கடை வந்து காயலாங்கடைக்காரர்கள், அதாவது வந்து பொதுவாக வந்து அவர்களுடைய பிழைப்பு, அவர்களுக்கு என்ன பாவம், இன்னைக்கு கோடி கோடியாக வந்து இன்னைக்கு ஒரு குடும்பம் அடிச்சுட்டு போகுது. 5000 கோடி, 10,000 கோடி, 50,000 கோடி நஷ்டு ஊராட்சி 30,000 கோடி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயே போகலாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ல, எங்கே முதலீடு பண்ண சொல்லிட்டு அவங்க கூட இருக்கிற வந்து மீடியாவில் சொல்லியிருக்காரு 35,000 கோடி. ஒரு 50 கோடி ரூபாய் மாதம் அந்த ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க பொழைச்சுன்னு அதில் போய் மண்ணை போயிட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து சாப்பிட்டு போடுற எச்சில் பாட்டிலில் கூட ஒரு காசு பார்க்குற ஒரு மோசமான கட்சினா திமுக தான்.
மது பிரியர்கள் சாப்பிட்டு கீழே போடும்
காசு எச்ச பாட்டிலில் கூட காசு பார்க்குற ஒரு மோசமான கட்சி.
எச்சில் பாட்டிலில் கூட 50 கோடி ரூபாய் அளவுக்கு சுருட்டி இருப்பதாக.
இதை விட நான் வந்து யாரும் கேவலப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு கட்சி தான் திமுக. இது டிஎம்கே பொறுத்தவரை எழுதப்படாத ஒப்பந்தம் திமுகவுக்கும் பிஜேபிக்கும். அவர் போய் நேர்லேயே வந்து யார் உதயநிதியை வந்து போய் அவர் காலில் விழுந்து, ஐயா சாமி நாங்கள் அடிக்கிறது போல் அடிப்போம், நீங்கள் அழுவுறது போல் அழுவுங்க, இப்படி தான் வந்து ஒரு நாடகமே இன்றைக்கி வந்து ஒரு அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இந்த இம்பேக்ட் பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் எந்த தாக்கமும் இருக்க போகிறது கிடையாது.